அன்பு தமிழ் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MATHESWARAN, REAL656 சேனலில் இருந்து சித்தர்களின் உலகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தமிழ் மண்ணின் பெருமைகளான சித்தர்களின் அற்புதங்களை நாம் அறிந்து போற்றுவது அவசியம் அல்லவா? இன்று நாம் காணவிருக்கும் ஒரு சித்தர் ஒரு மாபெரும் ஞானி. புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்ற பழமொழியை பொய்யாக்கிய புலி. ஆம், திருமூல பெருமானின் முதன்மை சீடராகவும் நம்முடைய போகரின் குருவாகவும் திகழ்ந்த காளங்கிநாதர் சித்தரை பற்றியே நாம் காணவிருக்கிறோம். திருமூலர், போகர் போன்ற பெரும் புலிகளுக்கு குருவாகவும் முன்னோடியாகவும் இருந்த மாமேதையின் வாழ்க்கையும் அவர் நிகழ்த்திய அற்புதங்களும் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கும் என்பதில் ஐயமில்லை. சித்தர்களின் உச்சம் கண்ட வித்தகரான காளங்கிநாதரின் ஆழமான ஞானத்தையும் அவர் நிகழ்த்திய அதிசயங்களையும் இந்த பயணத்தில் நாம் விரிவாக காண்போம். வாருங்கள், காலங்கிநாதர் எனும் ஞான புலியின் அடியொற்றிச் செல்வோம். வாருங்கள். சித்தர்கள் என்றால் யார்? அதாவது சித்து விளையாட்டுகளில் சிறந்து விளங்கியவர்கள்தாம் சித்தர்கள். அதாவது சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், காற்றில் மிதப்பது, கடலில் நடப்பது, கூடுவிட்டு கூடு பாய்வது, மூலிகைகளை கொண்டு இரும்பை தங்கமாக்குவது, சிறுநீரையும் பாறைகளையும் கூட பொன்னாக்குவது, நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் உருவங்களை மாற்றிக்கொள்ளுதல், எந்த ஒரு உபகரணமும் இல்லாத காலகட்டத்தில் கூட அறுவை சிகிச்சை செய்வது, வானியல் ஆராய்ச்சிகள் செய்வது, நவபாஷாணத்தால் சிலை வடிவமைப்பது, இறப்பே இல்லாமல் மனிதர்கள் எப்படி வாழ முடியும் என்பதை கண்டறிதல், இவையெல்லாம் சித்தர்களின் அற்புதம். இந்த அற்புத வித்தைகளில் கைதேர்ந்த ஒருவர்தான் நமது காலங்கிநாதர் அவர்கள். காலங்கிநாதர் என்ற இந்த சித்தரின் பெயருக்கு பல பொருள்கள் கூறப்படுகிறது. கால் என்றால் காற்று என்றும், அங்கி என்ற சொல்லுக்கு உடை என்றும் பொருள். அதாவது காற்றையே உடையாக தரித்தவர், காற்றை விட வேகமாக பயணிக்க கூடியவர் என்பதாலேயே இவருக்கு காலங்கிநாதர் என்ற பெயர் வந்தது. இன்னும் சிலர் கால் என்றால் காலன் என்று பொருள்படும். அதாவது மரண கடவுளையே தனது உடையாக அணிந்து கொண்டவர் என்றும் இவர் பெயருக்கு காரணம் கூறுகிறார்கள்.
மரணமில்லா பெருவாழ்வு கண்ட சித்தருக்கு இது மிகவும் பொருத்தமான பெயர்தான் என்று உணர்கிறார்கள். காலங்கிநாதர் வாழ்ந்ததற்கு புராண இலக்கியங்கள் ஆதாரங்கள் ஏராளம் உண்டு. ஆனால் வரலாற்று ஆதாரங்கள் போதுமானதாக இல்லை. இவர் திருமூலரின் முதன்மை சீடராவார். திருமூலர் பெருமானிடமிருந்து ஞானம் பெற்ற இவர் சுமார் 3000 வருடங்கள் உயிர் வாழ்ந்ததாகவும் கூறப்படுகிறது. அது பிரேத யுகத்தின் இறுதி காலம். பிரளயம் பூமியை புரட்டி போட்ட நேரம். கடல்கள் பொங்க, மழை புயலோடு காட்டாற்று வெள்ளமும் கரை புரண்டு ஓட எங்கும் மரண ஓலம். பூமி பரப்புகள் முழுவதும் இயற்கையால் கபலிகரமாகி கொண்டிருந்தன. துவாபர யுகத்தின் ஆரம்பம். மீண்டும் ஒரு புதிய உலகம் இறைவனால் சிருஷ்டிக்கப்பட்டு கொண்டிருந்தது என்கிறார்கள். அந்த பிரளய காலத்தில் காலங்கிநாதர் தண்ணீர் வடியும் வரை இருப்பிடமாக கொள்ள ஒரு பெரிய மலை மீது ஏறிக்கொண்டிருந்தார் என்றும் சொல்கிறார்கள். அங்கு சில ரிஷிகளின் கூட்டத்தை அவர் கண்டதாகவும் சொல்கிறார்கள். அவர்கள்தாம் புலிப்பாணி சித்தர், மச்சமுனி சித்தர், வாமனர் ரிஷி, பரசுராமர், ராம ரிஷி, பலராம ரிஷி, கல்கி ரிஷி போன்றோர். அவர்கள் அனைவரையும் தனித்தனியே வணங்கி அவர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றார். அவர்களின் அறிவுரைப்படி சதுரகிரி மலைக்கு பயணம் மேற்கொண்டார். அங்கு அவரது தவ வலிமை அதிகரித்ததாகவும் சொல்கிறார்கள். அங்கு வாழ்ந்த மலைவாழ் மக்களுக்கு பல நன்மைகளையும் மருத்துவ உதவிகளையும் செய்தார். அந்த மக்கள் அவரையே கடவுளாகவும் வழிபட்டனர் என்றும் சொல்கிறார்கள். அப்பொழுது ஒரு நாள் சிவபக்தனான ஒரு வணிகன் காலங்கிநாதரை பற்றி கேள்விப்பட்டு அவரை காண வந்தான். ஆனால் காலங்கிநாதர் கடும் தவத்தில் இருந்தார். அந்த வணிகனோ பணிவுடன் அவர் தவம் முடியும் வரை காத்து கொண்டிருந்தான். காலங்கிநாதர் தவம் முடிந்து கண்விழித்து பார்த்த பொழுது, ஐயா சிவக்கொழுந்தே, நான் ஒரு சிவன் கோவிலை கட்டி வழிபட வேண்டும் என்பது எனது ஆசை. அதில் எனது பணம், பொன் பொருள் உள்ளிட்ட செல்வங்கள் அனைத்தையும் போட்டு நீர் இருந்தும் அந்த கோயில் பணி இதுவரை நிறைவடையவில்லை. இனி செலவு செய்ய என்னிடம் பணமும் இல்லை. நானும் பட்டினியால் வாடி வருகிறேன். ஆலய பணிக்காக அரசர்கள் பலரிடமும் கையேந்தி விட்டேன். இருந்தும் இன்னும் இந்த கோவில் பணிகள் முடிக்கப்படாமல் இருப்பதால் நான் ஆறா துயரில் இருக்கிறேன். எனக்கு தாங்கள்தான் உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டான்.
காளங்கிநாதரின் கால்களை பணிந்தும் அவரிடம் அமைதியே பதிலாக கிடைத்தது. ஆனால் அந்த வணிகனோ பொறுமையுடன் அவரது பதிலுக்காக பல நாட்கள் காத்து கொண்டிருந்தான். அந்த இடைப்பட்ட நேரத்தில் அவருக்கு பணிவிடைகளையும் அன்புடன் அந்த வணிகன் கவனித்து வந்தான். அவனது பணிவிடைகள் காளங்கிநாதரின் மனதையே கரைத்தது. அவர் மனம் மகிழ்ந்தார். அந்த வணிகனுக்கு உதவ எண்ணினார். சில அபூர்வ மூலிகைகளை தேடி பறித்து அதை புடமிட்டு காய வைத்து வகாரம் எனும் தைலத்தை உருவாக்கினார். அந்த வகார தைலத்தை கொண்டு தங்க கட்டிகளை அவர் உருவாக்கினார். அந்த தங்க கட்டிகளை அந்த வணிகனிடம் கொடுத்தார். அவன் போதும் போதும் என்ற அளவுக்கு தங்க கட்டிகள் அவனுக்கு கிடைத்தன. அவன் அதுவரை காட்டிய பக்திக்கு ஒரு வெளிச்சம் பிறந்தது என்று சொல்கிறார்கள். இவ்வாறாக காளங்கிநாதரால் கொடுக்கப்பட்ட தங்க கட்டிகளை கொண்டு அந்த வணிகன் சிவன் கோவிலையும் கட்டி முடித்தான் என்பது வரலாறாக உள்ளது. எஞ்சியிருந்த தங்க கட்டிகளை அவன் கணக்கிடும் பொழுது அவன் சிவன் கோவிலை கட்ட செலவு செய்த அவனது சொத்துக்களை விட 3 மடங்கு அதிகமாக இருந்தது. நாம் கடவுளுக்கு உளன் உருக கொடுத்தால், உள்ளம் உருக கொடுத்தால் அவர் அதனை ஆசீர்வதித்து நம்மையும் உயர்த்துவார் என்பதை பறைசாற்றவே காளங்கிநாதர் ஈசனின் கட்டளையுடன் இப்படிப்பட்ட ஒரு திருவிளையாடலை நடத்தியுள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த காளங்கிநாதர் 3000 வருடங்கள் வாழ்ந்து பின் சமாதி எய்தினார் என்றும், ஆனால் அவரை பற்றி மேற்கொண்ட விவரங்கள் கிடைக்கப்பெறவில்லை என்றும் கூறுகிறார்கள். ஆனால் அவரை பற்றிய ஒரு சிறப்பு வாய்ந்த இடம்தான் கஞ்சமலை. கஞ்சமலையில் பொன்னும் பொருளும் மழையென பொழிந்த தலம் அது. தங்கம் கொட்டி கிடந்ததாக கூறப்படுகிறது. அந்த கஞ்சமலையில்தான் KAALANGINATHAR SITHAR கோவில் உள்ளது. 2000 ஆண்டுகளுக்கு முன் கருங்கல்லால் கட்டப்பட்ட கோவில் என்று கூறுகிறார்கள். சித்தர்கள் எப்போதும் விரும்புவது ஒரு மன அமைதி மிக்க இயற்கை எழில் நிறைந்த இடங்களாகத்தான் இருக்கும். அந்த வகையில் இந்த கஞ்சமலை கோவில் அமைந்துள்ள இடமும் அப்படிப்பட்ட ஒரு கோவில்தான். கஞ்சமலையில் இன்றும் பக்தர்கள் கிரிவலம் செல்கிறார்கள். நடந்து மட்டுமே இந்த இடத்திற்கு செல்ல முடியும் என்று சொல்கிறார்கள். முருகன் மற்றும் விநாயகர் சன்னதிகள் உள்ளன. கோவிலின் பின்னால் ஒரு குளம் கூட உள்ளது. இந்த குளத்தின் நீரை கொண்டேதான் சுவாமிக்கு பூஜைகள் நடைபெறுகின்றன. அந்த குளத்தின் தண்ணீரை அபிஷேகம் செய்த பிறகு பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. அந்த அபிஷேகத்தை பக்தர்களுக்கு வழங்கிய பிறகு தீராத நோய்களும் பக்தர்களை விட்டு விலகிச் செல்வதாக நம்புகிறார்கள். பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களில் கூட்டம் அலை மோதுகிறது. அன்றுதான் பக்தர்கள் கிரிவலம் கூட அங்கு செல்கிறார்கள்.
பொன், பெண், பொருள் மீது ஆசை இல்லாமல் இறைவனை அன்போடு வினவினால் சிவயோகம் கிடைக்கும் என்று அவர் நிறைய பாடல்கள் மூலம் அருளியுள்ளார். வேண்டிய வரம் தருகிறார் காளங்கிநாதர். சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு இங்கிருந்துதான் தங்கம் சென்றதாகவும் கூறுகிறார்கள். காளங்கிநாதரின் முக்கியத்துவம் நாம் ஏற்கனவே குறிப்பிட்டபடி திருமூலர் போன்ற மாபெரும் சித்தரின் சீடர் என்பது ஒரு புலியின் வயிற்றில் பிறந்தவர் புலியாகத்தான் இருப்பார் என்பதற்கு திருமூலரின் சீடராக இருந்த காளங்கிநாதரே சான்று என்று சொல்லலாம். இவரின் ஞானமும் அற்புத ஆற்றலும் திருமூலருக்கு நிகரானவை. இவரை பின்பற்றி இவரிடம் ஞானம் பெற்றவர்தான் போகர் பெருமான் அவர்கள். எனவே காளங்கிநாதர் ஒரு குருவாகவும் வழி நடத்துபவராகவும் சித்த மார்க்கத்தின் அணையாத தீபமாகவும் அவர் திகழ்கிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. புலிக்கு பிறந்தது புலியே என்பதை போகரும் தன் வாழ்க்கையில் நிரூபித்து காட்டினார். காளங்கிநாதரின் சீடரான போகரும் அவரது குருவைப் போலவே சித்த வித்தைகளிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கி பழனி முருகன் சிலையை நவபாஷாணத்தால் வடித்து உலகிற்கே ஓர் உன்னத பரிசை அளித்தார் என்பதை நாம் யாரும் மறக்க முடியுமா அல்லது மறுக்கத்தான் முடியுமா? அப்படிப்பட்ட சித்து விளையாட்டுகளில் சிறந்தவர்களாக சித்தர்கள் விளங்கியுள்ளார்கள் என்பது நமக்கு தமிழர்களாக பிறந்ததில் நாம் அனைவரும் நிச்சயம் பெருமை கொள்ளத்தான் வேண்டும் நண்பர்களே. அப்படிப்பட்ட பிறந்த இந்த மண்ணில் நாமும் உயிரோடு இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைப்பதில் நமக்கு மிகவும் பெருமையாகத்தான் இருக்கிறது. காளங்கிநாதர் நவ சித்தர்களில் ஒருவராகவும் போகரின் குருவாகவும் திருமூலரின் சீடராகவும் போற்றப்படுகிறார். இவர் சீனாவில் பிறந்தவர் என்றும் அங்கிருந்து தமிழகத்திற்கு வந்து சித்தராக வாழ்ந்தார் என்றும் ஒரு கருத்து உள்ளது. இவர் சீனாவில் பிறந்தவர் என்பதால் சீன தேசத்து காலங்கி என்றும் அறியப்படுகிறார். போகர் சீனாவிற்கு சென்று காளங்கிநாதரை சந்தித்து சீடராகி அவரிடம் பல சித்த மருத்துவ நுட்பங்களையும் ரசவாத வித்தைகளையும் கற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. காளங்கிநாதரின் சமாதி திருக்கடையூரில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. இங்கு காளங்கிநாதர் ஜீவசமாதி அடைந்ததாக மக்கள் நம்புகிறார்கள். இவர் மருத்துவக்கலை, யோகம், ஞானம் ஆகியவற்றில் சிறந்து விளங்கியவர் என்றும் குறிப்பாக ரசவாதத்தில் இவர் கைதேர்ந்தவர் என்றும் சொல்லப்படுகிறது. காளங்கிநாதர் அருளியதாக சில நூல்கள் உள்ளன. அவற்றில் காளங்கிநாதர் ஞான சூத்திரம், காளங்கிநாதர் வைத்திய சூத்திரம் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் உள்ள ரகசியத்தின் ஒரு பகுதியாக காலங்கிநாதரின் பங்களிப்பு இருப்பதாகவும் சில மரபுகள் கூறுகின்றன. இவர் பல அற்புதங்களை செய்தவர் என்றும் தன் யோக சக்தியால் பல நோய்களை குணப்படுத்தியவர் என்றும் நம்பப்படுகிறது. இவரின் சீன தொடர்பு சித்தர்களின் உலகளாவிய பயணங்கள் மற்றும் அறிவை பரிமாற கொண்டதற்கான ஒரு முக்கிய அடையாளமாக பார்க்கப்படுகிறது. நண்பர்களே, திரேதா யுகத்தின் கடைசி தருணங்களில் பூமி அழிந்து கொண்டிருந்த அந்த தருவாயில் ஒரு மலையின் உச்சியை நோக்கி காலங்கிநாதர் சென்று கொண்டிருந்தாராம். அப்பொழுது வழியில் ஒரு புலி படுத்து கிடந்ததை அவர் பார்த்தார். வழியில் படுத்து கிடப்பது புலியல்ல, அது ஒரு மாபெரும் சித்தர் என்பதை அறிந்து கொண்டு அதனை கடந்தும் காலங்கிநாதர் அவர்கள் மலையின் உச்சிக்கு சென்றதாகவும், காலங்கிநாதரை பின்தொடர்ந்து பல ரிஷிக பெருமான்கள் அவரை பின்தொடர்ந்து உச்சிக்கு சென்றதாகவும் சொல்கிறார்கள். நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் ஒரு சிவன் பக்தன் சிவன் கோவில் கட்டுவதற்காக காலங்கிநாதரை தேடிச் சென்று உதவி கேட்டார் என்று சொன்னேன் அல்லவா? அந்த வணிகனின் பெயரானது வாமதேவனாகும். வாமதேவன் தான் அந்த வணிகர். தமிழ் சித்த மருத்துவ மரபில் எண்ணற்ற சித்தர்கள் தங்கள் ஞானத்தாலும் தவத்தாலும் மனித குலத்திற்கு அரும்பெரும் கொடைகளை வழங்கியுள்ளனர். அத்தகைய சித்தர்களுள் ஒருவராகவும் அரிய பல ரகசியங்களை உலகிற்கு உணர்த்தியவராகவும் திகழ்பவர் KAALANGINATHAR SITHAR. இவரது வாழ்க்கை, அற்புதங்கள் மற்றும் மருத்துவ பங்களிப்புகள் ஆகியவை தமிழ் சித்த வரலாற்றில் தனித்துவம் வாய்ந்தவை. காலங்கிநாதர் சித்தர் அவர்கள் வாமனதேவன் என்ற வணிகனுக்காக மலையில் உள்ள அரிய மூலிகைகளை கொண்டு வகார தைலத்தை உருவாக்கினார் அல்லவா? இந்த தைலம் செம்பை பொன்னாக்கும் வல்லமை கொண்டது. வாமனதேவன் போதுமான பொன்னை கொண்டு சென்றும் தைலம் மேலும் மேலும் பொங்கியதால் காலங்கிநாதர் அதனை ஒரு செம்போடு கிணற்றில் புதைத்து ஒரு பெரிய பாறையால் மூடினார். அத்துடன் வாராகியம்மன், காளியம்மன், பேச்சியம்மன் மற்றும் கருப்பண்ணசாமி ஆகிய நால்வரையும் நான்கு திசைகளிலும் காவலுக்கு நிறுத்தினார். தீயவர்கள் இந்த அரிய தைலத்தை பயன்படுத்திவிடக் கூடாது என்ற உயரிய நோக்கத்திற்காகவே அவர் இந்த மறைமுக ஏற்பாட்டை செய்தார். ஒரு முறை காலங்கிநாதர் தனது குருவான திருமூலருடன் கஞ்சமலைக்கு வந்திருந்தார். திருமூலர் மூலிகை தேடிச் சென்றபோது காலங்கிநாதரை உணவு சமைக்க பணித்தார். உணவு சமைக்கும்போது அதை கிளற ஒரு மூலிகை குச்சியை பயன்படுத்தினார். அந்த குச்சியால் கிளறியதும் வெள்ளைச்சோறு கருப்பு நிறமாக மாறியது. இதை வீணாக்க விரும்பாத காலங்கிநாதர் தானே உண்டுவிட்டார். இதன் விளைவாக வயதான தோற்றத்தில் இருந்த அவர் இளமை பொலிவு பெற்றார்.
மூலிகை தேடி திரும்பிய திருமூலர் அவர்கள் தனது சீடன் இளமையாக காட்சியளிப்பதை கண்டு வியந்தார். காளங்கிநாதர் நடந்ததை கூற திருமூலரும் அந்த உணவை உண்ண விரும்பி காளங்கிநாதர் உமிழ்ந்த உணவை உண்டு இளமை அடைந்ததாக வரலாறு கூறுகிறது. இந்த நிகழ்வுக்கு பிறகு திருமூலர் தனது அனைத்து சக்திகளையும் ஞானத்தையும் காளங்கிநாதருக்கு வழங்க அன்று முதல் அவர் மாபெரும் சித்தராக போற்றப்பட்டார் என்றும் சொல்கிறார்கள். அதாவது காளங்கிநாதர் தான் உண்ட உணவை விரலை விட்டு வாய்க்குள் செலுத்தி தொண்டைக்குள் செலுத்தி அந்த சாப்பாடுகள் பாதியை அவர் வாந்தி எடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதை திருமூலர் சித்தர் அவர்கள் உண்ட பிறகு திருமூலர் சித்தர் அவர்களும் இளமை பருவத்தில் காட்சியளித்ததாக சொல்லப்படுகிறது. காளங்கிநாதர் சித்தர் 1000 ஆண்டுகள் கஞ்சமலையின் அருகே தெற்கு புறத்தில் உள்ள சோழபுரத்தில் கரபுரீஸ்வரர் சிவனை நோக்கி கடுமையான தவம் புரிந்தார். அவரது தவத்திற்கு மகிழ்ந்த சிவன் அவர் முன் தோன்றி அவருக்கு சித்தீஸ்வரன் என்ற பெயரினை சூட்டினார் என்றும் வரலாறு கூறுகிறது. உத்தம சோழபுரத்தை ஆண்ட காடன் என்ற அரசனுக்கு 4 பெண் பிள்ளைகள் இருந்தனவாம். தனது தங்கையின் மகனுக்கு முதல் மகளை திருமணம் செய்து கொடுப்பதாக வாக்களித்த காடன் அந்த வாக்கை மீறி மற்ற உறவுகளுக்கு திருமணம் செய்து கொடுத்தான். இதுபோலவே அடுத்த இரு மகள்களுக்கும் திருமணம் செய்து வைக்கவே நான்காவது மகளையும் தனக்கு திருமணம் செய்து வைக்க மாட்டான் என்று எண்ணிய மருமகன் அரண்மனையில் கடுமையாக உழைத்து வந்தான். ஒரு நாள் காடன் மற்றும் அவருடைய மருமகனும் மலையின் வழியாக செல்லும் போது நான்காவது மகளை திருமணம் செய்து தருவதாக காடன் உறுதியளித்தான். ஆனால் மருமகன் அதை நம்பவில்லை. அப்போது கரபுரீஸ்வரரை வழிபட கரடி உருவத்தில் சென்று கொண்டிருந்த காளங்கிநாதர் அந்த வழியாகத்தான் வந்தார். இதனை கண்ட காடன், இந்த கரடி மீது சத்தியமாக என்னுடைய நான்காவது மகளை உனக்கே திருமணம் செய்து தருகிறேன் என்று வாக்களித்தான். ஆனால் மருமகன் நினைத்தது போலவே காடன் நான்காவது மகளுக்கும் வேறு மாப்பிள்ளை தேடத் தொடங்கினான். இதனால் கோபமடைந்த மருமகன் ஊர் பெரியோர்களை அழைத்து கொண்டு காடனிடம் நீதி கேட்டான். காடன் தனது மருமகன் பொய் சொல்வதாக மறுக்கவே மருமகன் கண்ணை மூடிக்கொண்டு, நான் சொல்வது பொய் என்றால் இந்த கரடியே வந்து சாட்சி சொல்ல வேண்டும் என்று மனமுருக வேண்டினான். அந்த தருணத்தில் கரடி உருவத்தில் வந்த காளங்கிநாதர் சித்தர் பெரியோர்கள் மத்தியில் வந்து சாட்சி கூறியதாக சொல்லப்படுகிறது. தனது தவறை உணர்ந்த காடன் தனது நான்காவது மகளை மருமகனுக்கு திருமணம் செய்து வைத்தான். கரடி உருவத்தில் வந்தது காளங்கிநாதர் சித்தர் என்று அவர்கள் யாருக்கும் அப்பொழுது தெரியவில்லை. இந்த நிகழ்வுக்கு பிறகு காளங்கிநாதர் சித்தர் அவர்கள்தான் என்பதை தெரிந்து கொண்ட மக்கள் அவருக்கு கரடி சித்தர் என்ற பெயரையும் வழங்கினார்கள்.
SALEM மாவட்டத்தில் உள்ள கஞ்சமலையில் தவம் புரிந்து கொண்டிருந்த போது மலையின் அடிவாரத்தில் இரண்டு சுயம்புலிங்கங்கள் உருவாவதை காளங்கிநாதர் தன்னுடைய ஞான திருஷ்டியால் அறிந்து கொண்டார். அவை இரண்டும் அந்த லிங்கங்கள் தோன்றிய இடத்திலேயே கோவில் கட்டி வழிபட்டார். சுயம்புவாக தோன்றிய அந்த இரண்டு லிங்கங்களுக்கு லவன் என்றும் குஷன் என்றும் பெயரை வைத்தார் KAALANGINATHAR SITHAR அவர்கள். நம்முடைய போகர் சித்தர் அவர்கள் ஒருமுறை சீனாவுக்கு சென்றபோது காளங்கிநாதர் வீற்றிருக்கும் இடத்தை நோக்கி அமர்ந்து மனமுருக வேண்டினார். அப்போது கதவு தன்னால் மூடப்பட்டதாகவும் காளங்கிநாதர் சித்தர் ஒளி வடிவில் போகருக்கு அருள் புரிந்ததாகவும் போகர் 7000 என்ற நூல் கூறுகிறது. இது சித்தர்கள் உலகத்தில் காளங்கிநாதரின் மகத்துவத்தை மேலும் நமக்கு உணர்த்துகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. சித்தர்களுக்கு எல்லாம் சித்தராகவும் மாபெரும் ஞானியாகவும் திகழும் காளங்கிநாதர் சித்தர் தனது குரு திருமூலரின் ஆசியாலும் தனது தவபலத்தாலும் எண்ணற்ற அற்புதங்களை நிகழ்த்தியவர் என்பதில் மாற்று கருத்து இல்லை. வகார தைலம், இளமை திருப்பம், சித்தீஸ்வரன் பட்டம், கரடி சித்தர் என அவரது வாழ்க்கை நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் அவர் ஒரு சாகா வரம் பெற்ற மகான் என்பதை உணர்த்துகின்றன. தனது சீடரான போகரை உலகிற்கு வழங்கியதன் மூலம் சித்த மரபிற்கு மாபெரும் பங்களிப்பை செய்துள்ளார் காளங்கிநாதர். போகர் சீனாவுக்கு சென்று தனது குருவின் இருப்பிடத்தை வணங்கியது சித்தர்கள் மத்தியில் காளங்கிநாதர் பெற்றிருந்த உயர்ந்த நிலையை எடுத்துரைக்கிறது. திருமூலர் என்ற குருவை மதித்து அவரது வழிகாட்டுதலில் வளர்ந்து தானே ஒரு மாபெரும் குருவாக உயர்ந்த காளங்கிநாதர் குரு சீட பரம்பரையின் உன்னத எடுத்துக்காட்டாக திகழ்கிறார். இவரது வாழ்க்கை மற்றும் போதனைகள் இன்றும் சித்த மருத்துவ ஆராய்ச்சியாளர்களுக்கும் ஆன்மீக சாதகர்களுக்கும் கலங்கரை விளக்கமாக விளங்குகின்றன. காளங்கிநாதர் சித்தர் தமிழ் சித்த மருத்துவ வரலாற்றில் ஒரு அழியாத அத்தியாயமாக நிலைத்து நிற்பார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. காளங்கிநாதர் சித்தர் அவர்கள் தங்கமழை பொழியும் சித்தர் என்று மக்களால் செல்லமாக அழைக்கப்படுகிறார். நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு நிச்சயம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து காண என்னுடைய அலைவரிசை பின்பற்றுங்கள். தயவு செய்து புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் MATHESWARAN. நன்றி, வணக்கம்.